Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில்.
ஆட்டா பெருங்களத்தூர் ஜிஎஸ்டி சாலை என்பது முக்கியமான சாலை. குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை என கூறப்படும் இந்த சாலையில் தற்போது கடந்த 4 நாட்களாக பெய்யும் காரணமாக பலத்த மழையின் காரணமாக சாலை முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. குறிப்பாக சென்னை பெருங்குளத்தூரிலிருந்து மதுரவாயல் செல்லும் பைபாஸ் சாலையானது முக்கியமான இந்த ஒரு சாலை மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சாலையானது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்புதான் புதுப்பிக்கப்பட்டு புது தார் சாலையானது போடப்பட்ட நிலையில் ஒரு மாதத்தில் கூட தாங்க முடியாமல் இந்த மழையில் சாலை முழுவதுமாக சேதமடைந்து குண்டும் குழியுமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கின்றனர். குறிப்பாக கடந்த 4 நாட்களாக பெய்த கனமழையில் மழையிலுமே வாகன ஓட்டிகள் அந்த சாலையை கடந்துதான் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் தற்போது மழையை விட்டு சாதாரண நிலை திரும்பிய கூட அந்த சாலை சீரமைக்கப்படாததால் கடுமையாக சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். அந்த குன்றும் குழியுமான சாலையிலே தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேருந்துகள் மற்றும் டூ வீலர்கள் மற்றும் கார்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. சாலை முழுவதுமாக சேதமடைந்த காரணத்தால் அந்த சாலையில் வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து செல்லக்கூடிய நிலையில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. இதனால் போக்குவரத்து போலீசாரும் நீண்ட பணிகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாகி இருக்கின்றனர். குறிப்பாக பெருங்குளத்திலிருந்து வண்டலூர் வரை கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலும் அடிக்கடி ஏற்படுவதால் கடும் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் இந்த சாலையை சீரமைக்காட்டால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு உயிர் பலி ஏற்படும் அச்சமும் ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அப்துல் காதர்.